அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, சஃபர் பிறை 14, ஹிஜ்ரி 1447, 8 ஆகஸ்ட் 2025. தலைப்பு: இளைஞனே உனது இளமை பருவத்தில் கவனமாக இரு. தலைப்பு: இளைஞனே உனது இளமை பருவத்தில் கவனமாக இரு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் இந்த மனிதனை படைத்து ஒவ்வொரு நிலைகளாக உயர்த்துகிறான். இளமை பருவத்தை ஒரு நாட்டிற்கு மிகப்பெரிய ஆற்றலாகவும் பெருமையாகவும் அவன்தான் வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மெய்யாகவே அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமை எனும் நாளைய தினத்திற்காக தான் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும் என்று இறைவன் கூறுகிறான். முஃமின்களே, இன்றைய நமது குத்துபாவில் இளைஞர்களுக்கான அறிவுரைகளை கூற இருக்கிறோம். அவர்கள்தான் நமக்கு முன்னிலையில் மிகவும் துரு துருவென்று இருக்கிறார்கள். மேலும் எதிர்காலத்தின் நம்பிக்கையாகவும் திகழ்கிறார்கள். இந்த நாட்டின் மாபெரும் எதிர்பார்ப்புகள், ஆசைகள், இலக்குகள் அவர்களிடம்தான் ஒப்படைக்கப்படுகிறது. தேசத்தின் புகழ் அவர்களால் தான் நிலைபெறும். நாட்டின் கௌரவமும் கண்ணியமும் பெருமையும் அவர்களால் தான் பறைசாற்றப்படும். எனவே வாலிபர்களே, கொண்ட இலக்கில் உறுதியும் செய்து முடிக்க வேண்டும் என்கிற துடிப்பும் இருக்கும் வாலிபர்களே, சிந்தனையில் தெளிவும் கூர்மையான பார்வையும் நோய் நொடியற்ற உடல் கட்டமைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. நீ உன் இறைவன் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையை வலிமையாக வைத்துக்கொள். இதோ உனது வயதை ஒத்த வாலிபர்களை பற்றி, இதோ உனது வயதை சார்ந்த வாலிபர்களை பற்றி அல்லாஹ் பின்வருமாறு புகழ்ந்து பேசுகிறான்.
நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க நபஅஹும் பில் ஹக் இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை நம்பிக்கை கொண்ட வாலிபர்களாவார்கள். நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை நம்பி வாழ்ந்த வாலிபர்களாவார்கள். ஆகவே மேலும் நேரான வழியில் நாம் அவர்களை செலுத்தினோம் என்று இறைவன் கூறுகிறான். ஆம், அவர்கள் தங்கள் இறைவனாகிய அல்லாஹுவை முழுவதுமாக நம்பி வாழ்ந்தவர்கள். எனவேதான் பரிசுத்த நாயனாகிய இறைவன் அவர்களுக்கு நேரான வழியை அதிகப்படுத்தி கொடுத்தான். இதன் மூலம் அவர்களின் சிந்தனைகள் நிலையாக அமையப்பெற்றது. அவர்களின் ஆன்மாவும் நிம்மதி அடைந்தது. மேலும் அவர்களின் ஆழ்மனதும் அமைதியை பெற்றது. உமது இறைவனின் வணக்க வழிபாடுகளை சரிவர நிறைவேற்று. நீ நிறைவேற்றும் தொழுகை, நீ கட்டுப்பட்டு நடப்பது எல்லாம் உனது பெருமையையும் கௌரவத்தையும் உயர்த்தும், உன் வாழ்வை சுபிட்சமாக அமைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கை கொண்ட நற்செயல்களை எவர் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை இம்மையில் நல்ல வாழ்க்கையாக வாழச் செய்வோம். ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை எவர் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கையாக வாழச் செய்வோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இளைஞர்களுக்கு பொறுப்புகளும் கடமைகளும் உள்ளன. இளமை பருவம் என்பது மிகவும் மதிப்பு வாய்ந்த கொடுப்பினையாகும். அதனை நன்கு பயன்படுத்திக் கொள்வது ஒரு வாலிபனின் கடமையாகும். இளமை பருவம் என்பது அல்லாஹு ஒருவனுக்கு தந்த பொறுப்பாகும். எனவே அது குறித்து அவன் பின்னாளில் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு பின்வருமாறு அறிவுரை கூறியுள்ளார்கள். இக்தனிப் ஹம்சன் கபல ஹம்ஸ் ஷபாபக கபல ஹரமிக். ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை நீ நன்றாக பயன்படுத்திக் கொள். ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை மிக நீ நன்றாக பயன்படுத்திக் கொள். உனக்கு முதுமை வருவதற்கு முன்னால் உனது வாலிப பருவத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் கூறுகிறார்கள், லா தசூலு கதமா இப்னு ஆதம் யௌமல் கியாமத்தி மின் இந்தி ரப்பிஹ் ஹத்தா யுஸ்அல அன் ஹம்சின் அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா வ மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு வ மாதா அமில வ மாதா அமில பிமா அலிம். நாளை மறுமையில் பின்வரும் ஐந்தை பற்றி தனது இறைவனிடத்தில் விசாரிக்கப்படுவதற்கு முன்னரே ஆதமுடைய மகனின் இரு பாதங்கள் நகராது. நாளை மறுமையில் பின்வரும் ஐந்தை பற்றி தனது இறைவனிடத்தில் விசாரிக்கப்படுவதற்கு முன்னரே ஆதமுடைய மகனின் இரு பாதங்கள் நகராது. தனது வாழ்நாளை எப்படி கழித்தான், தனது இளமை பருவத்தை எப்படி கழித்தான், அவன் செல்வத்தை எந்த வகையில் சம்பாதித்தான், மேலும் எத்தகைய வழிகளில் செலவழித்தான், தான் தெரிந்து கொண்டதை அவன் எப்படி செயல்படுத்தினான், இத்தகைய ஐந்தும் கேட்கப்படுவதற்கு முன்னால் ஆதமுடைய மகனின் பாதங்கள் நாளை மறுமையில் நகராது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இளைஞர்களே, உங்கள் இளமை பருவத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் நேரங்களை பயனுள்ள வகையில் கழியுங்கள். உங்களில் ஒருவன் எப்போதும் தனது நேரத்தை சமூக தளங்களில் செலவிட்டு நேரத்தை வீணடிப்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லது பகல் முழுவதும் வீண் விளையாட்டு மற்றும் கேளிக்கைகளில் பொழுதை கழிப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அல்லது ஒவ்வொரு முறையும் அழிவை தரும் பாதையிலேயே அவன் செல்வதை நீங்கள் ரசிப்பீர்களா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உலகியல் தொடர்பான வேலையிலும் ஈடுபடாமல், மறுமை தொடர்பான வேலையிலும் ஈடுபடாமல் சும்மாவே இருக்கும் ஒரு மனிதரை நான் கண்டால் கண்டிப்பாக நான் அவரை வெறுக்கிறேன் என்று சஹாபி கூறியிருக்கிறார்கள். இளைஞனே, உனது ஆற்றலை செம்மைப்படுத்து, உனது திறமைகளை வளர்த்துக்கொள். எதில் உனக்கு அதிக ஈடுபாடு என்பதை கண்டறி. உமது இலக்குகளையும் அதற்கான பாதைகளையும் துல்லியமாக வகுத்துக்கொள். உமது இலக்குகளையும் அதற்கான பாதைகளையும் துல்லியமாக வகுத்துக்கொள். அப்போதுதான் உனது ஒவ்வொரு ஈடுபாடும் பயனுள்ளதாக அமையும். தனி சிறப்பு வாய்ந்த வெற்றிகளை குவிப்பாய். எப்போதும் மற்றவர்களை சார்ந்து இருப்பதையும் சோம்பலாக பொழுதை கழிப்பதையும் தவிர்த்துவிடு. பல்வேறு துறைகளில் கிடைக்கும் தகுதிமிக்க வேலை வாய்ப்புகளை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சஹாபி அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வியாபாரம் செய்யும் முயற்சியை பெரிதும் வரவேற்று ஆர்வமூட்டி பேசியிருக்கிறார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் வழியில் அந்த சஹாபி வியாபாரத்தில் ஈடுபடுவதை கண்டவுடன் அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ பைஇஹி, யா அல்லாஹ், இவருடைய வியாபாரத்தில் இவருக்கு மென்மேலும் நற்பாக்கியத்தை நீ தருவாயாக என்று துஆ செய்தார்கள். எனவே வரிந்து கட்டிக்கொண்டு மும்முரமாக களத்தில் இறங்கு. பெற்றோர்களின் அனுபவத்தையும் மூதாதையர்களின் அறிவுரைகளையும் நன்கு கவனத்தில் கொள்.
பயனுள்ள வகையில் உனது இளமை பருவத்தை கழிப்பதற்கு தீவிரமாக ஈடுபடு. எப்போதும் அலட்சியமாகவோ கவனக்குறைவாகவோ இருந்து உனது இளமை பருவத்தை வீணாக்கி விடாதே. தகுந்த முறையில் தமது இளமை பருவத்தை பயன்படுத்தாமல், தகுந்த முறையில் தமது இளமை பருவத்தை பயன்படுத்தாமல் வீணாக்கியவர்கள் பின்னாளில் எப்படி சிரமப்படுகிறார்கள் என்பதை நீ பார்த்து தெளிவடைந்து கொள். அவர்கள் பின்னாளில் உணர்ந்தாலும் அவர்களுக்கு மீண்டும் அந்த இளமை பருவம் கிடைக்காது. போனது போனதுதான், தவறவிட்டது தவறவிட்டதுதான். எப்படி முயற்சித்தாலும் மீண்டும் கிடைக்கவே கிடைக்காது என்கிற ஒரு சொத்துதான் இந்த இளமை பருவம். போனது போனதுதான், தவறவிட்டது தவறவிட்டதுதான். எப்படி முயற்சித்தாலும் மீண்டும் கிடைக்கவே கிடைக்காது என்கிற ஒரு சொத்துதான் இந்த இளமை பருவம். இறை நம்பிக்கையாளர்களே, அதிகமான கல்வியை தேடுவதற்கும் தேவையான துறைகளில் தேர்ச்சி பெறுவதற்கும் போதிய அறிவை வளர்த்துக் கொள்வதற்குமான மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த இளமை பருவம் இருக்கிறது. எவ்வித உடல் உபாதைகளும் இல்லாத காரணத்தினால் இளமை பருவத்தில் ஒருவனால் நல்ல நல்ல நூல்களை மிக அதிகமாக வாசிக்க முடியும். நம் தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவர்கள் பின்வருமாறு அறிவுரை கூறுகிறார்கள். அறிவார்ந்த மற்றும் புத்தி கூர்மையுள்ள திறமையான இளைஞர்களிடம்தான் உண்மையான செல்வமும் நாட்டின் நிலையான ஆதாயமும் இருக்கிறது என்று மன்னர் கூறுகிறார்கள். எனவே தேசத்தின் இளைஞர்களே, அறிவு முதிர்ச்சியையும் புத்திசாலித்தனத்தையும் தெளிவான விழிப்புணர்வையும் ஆழமான ஞானத்தையும் பெறக்கூடிய வகையில் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்கள். இளைஞர்களே, நீங்கள் எப்போதும் கற்பை பேணி நடங்கள், கற்போடு இருங்கள். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு அறிவுரை கூறுகிறார்கள். வமை யஸ்தஅஃபிஃப் யுஅஃபிஹுல்லாஹ், வமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃஃபஹுல்லாஹ். யார் சுயமரியாதையோடு கற்போடு நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ் அவரை சுயமரியாதையோடு கற்போடு வாழச் செய்கிறான். யார் சுயமரியாதையோடு கற்போடு நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ் அவரை சுயமரியாதையோடு கற்போடு வாழச் செய்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உரிய நேரத்தில் உடனடியாக திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் வாலிப பருவத்தில் உங்கள் கற்பை பாதுகாப்பதற்கு அதுவே ஆகச்சிறந்த வழியாக இருக்கிறது. இது குறித்து உங்களுடைய நபி இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியிருக்கிறார்கள். யா மஅஷர ஷபாப், யா மஅஷர ஷபாப், மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ்.
மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். இளைஞர்களே, உங்களில் தாம்பத்தியம் நடத்த வலிமையுள்ளவர் மணமுடித்துக் கொள்ளட்டும். உங்களில் தாம்பத்தியம் நடத்த வலிமையுள்ளவர் மணமுடித்துக் கொள்ளட்டும். ஏனெனில் அதுதான் தகாத பார்வையை கட்டுப்படுத்தும், கற்பை பாதுகாக்கும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எப்போதும் தனிமையில் இருக்கும் தவறை செய்யாதீர்கள். கட்டுப்பாடற்ற வசதியான தனிமை பாவங்களை செய்ய தூண்டும். இவ்வாறு தனிமையில் செய்யும் பாவம் வானம் மற்றும் பூமியின் இறைவனின் கோபத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் அது உனக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவையும் உதவியையும் தடுக்கிறது. நீ பெற வேண்டிய வெற்றிகளை அது தடுத்து விடுகிறது. மேலும் உனது உடல் ஆரோக்கியத்தையும் சீரழிக்கிறது. இவையெல்லாம் தனிமையில் இருப்பதால் ஏற்படும் மோசமான விளைவுகளாகும். இளைஞனே, உனது ஆரோக்கியமான வாழ்வை கவனத்தில் கொள். உனது முதுமை பருவத்தில் ஏற்படும் பின்விளைவுகளை எண்ணி இப்போதே எச்சரிக்கையாக இருந்து கொள். ஓர் நல்லடியார் பின்வருமாறு எவ்வளவு அழகாக அறிவுரை கூறுகிறார் என்பதை யோசித்து பாருங்கள். இந்த உடல் உறுப்புகளை நாம் இளமை பருவத்தில் நல்ல விதமாக பாதுகாக்க வேண்டும். இந்த உடல் உறுப்புகளை நாம் நல்ல விதமாக இளமை பருவத்தில் பாதுகாக்க வேண்டும். இதற்கு பகரமாக அல்லாஹ் இந்த உடல் உறுப்புகளை முதுமை பருவத்தில் நமக்கு பாதுகாப்பாக வைத்திருப்பான் என்று அந்த நல்லடியார் கூறுகிறார். இளைஞனே, உனது பொறுப்புகளை பற்றியும் கடமைகளை பற்றியும் உமக்கு நான் அறிவுரையாக கூறுகிறேன். எனவே உனது வாழ்வை நீ சிறப்பான முறையில் கட்டமைக்க வேண்டும். உனது குடும்பத்தை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனது தாய்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். உனது அடையாளத்தையும் சுயமரியாதையையும் நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சமுதாய பழக்க வழக்கங்களை நீ புறக்கணிக்க கூடாது. உனது மொழியின் பாரம்பரியத்தையும் நீ தக்க வைக்க வேண்டும். உனது குடும்பத்தார்களோடும் உற்றார் உறவினர்களோடும் தொடர்ந்து நீ இணக்கமாகவும் தொடர்பில் இருக்க வேண்டும். எனவே குடும்பத்து பெரியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் ஒன்று கூடும் சபைகளில் நீ கலந்து கொள்ள வேண்டும். உமது தோற்றங்களை நீ நல்ல விதமாக, அழகாக, கம்பீரமாக வைத்துக்கொள். நாகரீகமாக நடந்து கொள். பேசும்போது உண்மையை மட்டும் பேசு. எல்லோரிடமும் நளினமாக பேசு. யாரையும் எடுத்தெறிந்து பேசாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் உனது உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திரு. உமது ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் ஈடான ஒரு பின் விளைவு இருப்பதை நீ உணர்ந்து கொள். எனவே உமது நாவையும் கை கால்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திரு. சர்ச்சைக்குரியதை விட்டும் சந்தேகத்திற்குரியதை விட்டும் நீ தவிர்ந்திரு. பாலியல் ரீதியான வெவ்வேறு விதமான ஆசைகளை விட்டும் போதைப் பொருட்களை விட்டும் நீ விலகியிரு. ஏனென்றால் இப்படித்தான் தங்கள் சுய கட்டுப்பாட்டினால் மிகப்பெரிய ஞானிகள் மற்றும் நல்லடியார்கள் வாழ்வில் உயர்வடைந்து இருக்கிறார்கள். இறுதி நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டே இரு. யஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக பில்லாஹி வலா தஅஜிஸ். உனக்கு பயனளிப்பதையே நீ ஆசைப்படு, உனக்கு பயனுள்ளதையே நீ ஆசைப்படு, இறைவனிடம் நீ அதற்காக உதவி தேடு, எப்போதும் நீ தளர்ந்து விடாதே என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களை அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.